வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இப்போ என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்களை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் இப்போ எடுத்துக்காட்டு அப்படின்னா நான் auto தான் ஓட்டுறேன். auto அப்படின்றது என்னுடைய தொழில் மட்டும் அப்படி கிடையாது, என்னுடைய அடையாளம். ஆமாம், நான் ஒரு பத்து வருஷமாக பத்து பதினோரு வருஷமாக auto ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய தொழில் வந்து முன்னேற்றம் இன்னமும் அடையணும் அப்படின்றதான் நான் ஆசைப்பட்டு நிற்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு தொழிலுமே வந்து thannampikkai வேணும். ஆமாங்க, நான் வந்து முதல்ல டென்த்து வரைக்கும் படித்தேன். டென்த்து முடிச்சுட்டு அப்படியே என்ன செஞ்சேன் அப்படின்னா, ஜேசிபிக்கு போய் எங்கள் அப்பா சேர்த்துட்டார். எங்கள் அப்பா சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, நீ இன்னைக்கு உன்னை உன்னை ஏதாவது ஒரு கடையில் நான் சேர்த்து விட்டேன் அப்படின்னா மாதம் ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா சம்பளம் வாங்குவேன். ஆனால் அந்த சம்பளம் வந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு உதவாது. பின்னாடி நீ கஷ்டப்படுவ. நான் வாங்கி வச்சுக்கிருவேன், ஆனால் பின்னாடி நீ கஷ்டப்படுவ. அதனால ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த தொழில்துறையை தேர்ந்தெடுன்னு சொன்னார். அவருடைய வார்த்தைகள் வந்து நீ என்னை எங்கள் அப்பாவுடைய வார்த்தைகள் வந்து என்னை இன்ன வரைக்கும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, எங்கள் அப்பாவும் ஒரு auto driver தான். அப்போ என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, போய் ஜேசிபி முதல் டிங்கர் செட்டில் விட்டாங்க. எனக்கு அது சுத்தப்பட்டு வரல. அப்புறம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஜேசிபி ஆப்ரேட்டாக போய் பழகினேன். ரொம்ப கஷ்டம். மாதம் முந்நூறுரூவா சம்பளம், டெய்லி ஐம்பது ரூபா சாப்பாட்டுக்கு. அதை வச்சு தான் மூணு டைமும் சாப்பிட்டுக்கிறணும். driver வந்து என்ன செய்வேன் அப்படின்னா, அது பழகுறதுக்கு ரொம்ப ஜேசிபி பழகுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். போய் ஸ்டேரிங்கை பக்கத்தில் பிடிச்சாவே வந்து driver வைவார், ஏன்டா ஸ்டேரிங் வைக்கிற ஸ்டேரிங்கில் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி வைவார். அவர் ட்ரெஸ்ஸு துவச்சி போடணும், அவருக்கு தண்ணி மோக்கிறதுக்கு மூணு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளேருந்து தண்ணி மோந்துட்டு வந்து கொடுக்கணும். சாப்பாடு வாங்கணும்னா நாலு ராம்நாடு ராம்நாட்டில் வந்து வண்டி ஓட்டினேன். ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் போய் சாப்பாடு நடந்து கொண்டு வந்து கொடுக்கணும், டீசல் போய் தூக்கிட்டு வரணும். ரொம்ப கடுமையான கஷ்டங்களை ஏற்படுத்துச்சேன். தண்ணி கேட்பாரு, தண்ணி போய் மோந்து கொடுப்பேன், சூடாக இருக்கும். ஜேசிபின்னு சூடாக இருக்கும், கீழே ஊற்றிட்டு போய் தண்ணியை பிடிச்சிட்டு வாடா அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுவேன், தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஒரு கம்மாய்க்குள்ளே தண்ணியை அப்படியே ஜில்லுன்னு வச்சுருப்போம். இல்லைன்னா துணியை சுற்றி துணியில் நினச்சி ஜில்லுன்னு வச்சு கொடுப்போம். அப்புறம் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சேன். அப்புறம் கஷ்டப்பட்டு பழகினேன். இப்போ என்ன செய்வேன்னா, அவர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஐஸ் விற்றாங்கன்னா ஓடி போய் ஐஸ் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ஐஸ் சாப்பிடும் போது வண்டி ஓட்ட முடியாதுல்ல, ஜேசிபிக்கு ரெண்டு கையில் வந்து ஆப்ரேட் பண்ணணும். அந்த கேப்பில் மட்டும் வந்து நம்மகிட்ட கொடுப்பாரு, நம்ம வண்டியை பழகிக்கலாம். அவர் என்ன பண்ணுவாருன்னா, வண்டியை ஆஃப் பண்ணிட்டு அவர் வந்து வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியை ஓட்டுவார். இப்படி பல கஷ்டங்களை பழகிருக்கோம். அப்படி பழகிட்டு அதே கம்பெனியில் எட்டு வருஷம் ஜேசிபி ஆப்ரேட்டாக ஓடினேன். அந்த அளவுக்கு நம்பிக்கையாக நடந்துக்கிட்டோம். ஒரு ஜேசிபி வச்சுருந்த ஓனர்கிட்ட நான் போனதுக்கப்புறம் ரெண்டு ஜேசிபி ரெண்டு டிப்பர் அவர் வாங்கினாங்க. என்னுடைய உழைப்புக்கும் ஒரு காரணம், அதாவது பணம் அவங்ககிட்ட இருந்தாலும் என்னுடைய உழைப்பும் ஒரு காரணமாக இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, auto க்கு வந்தேன். ஒரு ஆரம்பத்தில் சின்ன வண்டி தான் ஓட்டிக்கிருந்தேன். ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு முப்பது ரூபா ஐம்பது ரூபா ஓட்டுறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு auto ஸ்டாண்டுக்கு வருவேன். வீட்டுக்கு போகிறதுக்கு லாஸ்ட்டு பஸ்ஸு பதினொன்றரை, அந்த பஸ் வரைக்கும் இங்கே ஸ்டாண்டில் தான் இருப்பேன். வீட்டில் இருந்தத விட வண்டியில் இருந்தது தான் அதிகமான விஷயங்கள். அப்போ நிறைய கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமரை வந்து கஸ்டமரோட என்னுடைய வாடிக்கையாளர்கள் அவங்க தான் என் உறவுகள். என்னை சுற்றி இருக்கிறவங்களோட வாடிக்கையாளர்கள் தான் என்னுடைய உறவுகள். அவங்க மூலமாக வந்து நம்பிக்கை கிடச்சிச்சு. ரெண்டாவது நமக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. கூப்பிட்டாலும் ஓடிடுவேன். அது போக என்னன்னா முடி முடியாதவங்க இருந்தாலும் தூக்கிட்டு போவேன், கையில் தூக்கிட்டு போவேன். ஏன்னா நம்மளுடைய அம்மா அப்பா முடியாமல் இருந்தால் நம்ம பார்ப்போம், நம்மளுக்கு முடியலைன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைகளை பார்க்க போகிறாங்க அப்படின்றக்காக முதியோர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன். அதே மாதிரி அனுசரித்து போவேன். எப்போ என்கிட்ட போகிறேன், இந்த இடத்துல ஒரு ஐநூறுரூவா வாடகை அப்படின்னா ஐநூறுரூவா இல்லைப்பா நானூறுரூவா இருக்குன்னா நான் வாங்கிக்கிடுவேன். ஏன்னா நாளைக்கு அவங்க வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இன்னைக்கு நூறுரூவா கம்மியாக கொடுத்தாங்கன்னா நூறுரூவா சேர்த்து தருவாங்க நாளைக்கு, இல்லைன்னா நாளைக்கு நம்ம கூப்பிடுவாங்க, தொடர்ந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு போயிட்டு இருந்தேன். அப்படியே போகும்போது அப்புறம் சின்ன வண்டி வச்சிருந்தேன். அப்புறம் சேராட்டோ கஸ்டமர் வாங்க போனாங்க, சேராட்டோ வாங்கினேன். நிறைய உறவுகள்னு சொல்லலாம், உள்ளங்கள், வாடிக்கையாளர்கள்னு சொல்ல முடியாது, என்னுடைய உறவுகள் வந்து வாடிக்கையாளர்கள் தான். நேர்மை தான் என்னை முதலீடுனா நான் இன்னைக்கு வாழ்றதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய குடும்பம் பிழைக்கிறதுக்கு காரணம் என்னுடைய வாடிக்கையாளர்கள் தான், auto தான். நான் சத்திரப்பட்டி மாதிரி சத்திரப்பட்டியில் வண்டி ஓட்டுறேன். இப்படி இருக்கும்போது நிறைய உறவுகள் வந்து நம்மளுக்கு ஆதரிச்சாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. உறவுகள்ன்றது யாருன்னு தெரியுமா? என்னுடைய வாடிக்கையாளர்கள் தான் என்னுடைய உறவுகள். இன்ன வரைக்கும் அவங்க தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. நைட்டு ஒரு மணிக்கு ஃபோன் அடித்தாலும் போயிடுவேன். நைட்டு விடிய காலம் ரெண்டு மணிக்கு, அதை ரெண்டு மணிக்கு கூப்பிட்டாலும் போயிடுவேன். பத்து மணிக்கு எப்போ வேணாலும் போயிடுவேன். எனக்கு வாடகை எவ்வளோ கொடுங்கன்னு கேட்க மாட்டேன், கொடுக்குற வாடகையை அனுசரித்து வாங்கிட்டு வந்துடுவேன். இப்படி இருக்கும்போது என்னுடைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டேன். ஒரு இடம் ஒன்று வாங்கி வீடு வா வீடு சின்ன வீடு, அதாவது கலைஞர் வீடு தான், அம்மா வீடு, சின்ன வீடு கட்டினேன். இப்படி கட்டிட்டு இன்றைக்கி auto வோட எடுத்து உடனே ஒரு vadikkaiyalar வந்து நமக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்க. அப்புறம் auto எடுத்து இப்போ வண்டி இப்போ சொந்த வண்டியே ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் அதிகாலை பொழுது தான் எந்திரிக்கிறேன். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு தான் தூங்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலைனாலும் வந்த இடத்த மறக்கக்கூடாது, நம்மளை வாழ வச்ச வாடிக்கையாளர்களை மறக்கக்கூடாது. வெற்றி அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னைக்கும் எந்த சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம போகிற பாதையை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த பாதை அந்த அந்த பாதை தான் நம்ம போக போகிறோமான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அந்த பாதையில் நம்ம போகணும். போகும்போது செடி கொடி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. வெட்டி தள்ளி போய்கிட்டே இருக்கணும். போயிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை திரும்பி வரும்போது பாதை தெளிவாகவும் அதே சமயத்தில் சூப்பராகவும் இருக்கும் பாதை. அது மாதிரி தான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும். அந்த துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கணும். இந்த துறையை நம்ம தேர்ந்தெடுக்கலாமா, இந்த பாதை நம்மளுக்கு நம்ம இந்த இது வந்து வரலாமா, இந்த செய்யலாமா. அதாவது தெரிஞ்ச தொழிலை தெரிஞ்ச சொ தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால வருமானங்கள் குறைவாக இருந்தாலும் அந்த வருமானம் நமக்கு நிரந்தரமாக இருக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். நம்ம போய் அடுத்த அடுத்த வேலை பார்க்குறோம் அப்படின்னா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்தை வச்சு நம்மளோட குடும்பத்தை ரன் பண்ண முடியாது. நான் ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு வேணாம் தம்பி அப்படின்ட்டாங்கன்னா நம்மளுடைய பொருளாதாரமே கீழே விழுந்துடும். ஆனால் சுய தொழில் வருமானம் கம்மியாக இருந்தாலும் ஆயுள் முழுவதும் நம்மை முன்னேற்றி கொண்டே இருக்கும். முன்னேறலாம், அது நடந்த நம்ம நடந்துக்கிற முறையை வச்சு தான் முன்னேறிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நமக்கு நிரந்தர வருமானத்தை சுய தொழில் தரும். அதனால் யோசிக்காதீங்க.
நம்ம அரசாங்க பணி தான் போய் சேரணும் அப்படின்னு நினைக்க வேணாம். எந்த தொழில் செஞ்சாலும் அடுத்தவங்களை போய் அடிமையாக வேலை பார்க்காதீங்க. நீங்களே முடிஞ்ச வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம். என்னுடைய வாழ்க்கையில் சில சில விஷயங்களை நான் சொன்னேன். இன்னும் தொடர்ந்து வீடியோ போடுறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.